ஆசிய கோப்பையில் இன்றைய லீக் போட்டியில் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான போட்டி உள்ளூர் நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்க உள்ளது. ஆசிய கோப்பை 2025 நேற்று தொடங்கியது. ஆசிய கண்டத்தில் உள்ள 8 அணிகள் பங்கேற்றுள்ள இந்த போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நேற்று கோலாகலமாக தொடங்கியது. முதல் நாளில் பி பிரிவில் உள்ள ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகள் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த ஆப்கானிஸ்தான் அணி 188 ரன்கள் குவிக்க இலக்கை நோக்கி களமிறங்கிய ஹாங்காங் அணி 20 ஓவர் முடிவில் 94 ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியுற்றது. இந்நிலையில்தான் இன்று நடைபெறும் இரண்டாவது லீக் போட்டியில் நடப்பு சாம்பியனான இந்தியாவை ஐக்கிய அரபு அமீரகம் அணி எதிர்கொள்ள உள்ளது. லீக் சுற்றில் இரண்டு பிரிவுகளிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் தான் சூப்பர் 4 சுற்றுக்கு முன்னேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் அணிகள் இடையிலான போட்டி உள்ளூர் நேரப்படி இரவு 8 மணிக்கு துபாய் சர்வதேச மைதானத்தில் தொடங்க உள்ளது. சர்வதேச அணிகளில் முதன்மையான அணியாக உள்ள இந்தியா இந்த போட்டியை எளிதாக வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் கத்துக்குட்டியான ஐக்கிய அரபு அமீரகம் வெற்றியை எளிதில் விட்டுக் கொடுக்காமல் இந்திய அணிக்கு கடும் நெருக்கடியை கொடுக்க முனைப்பு காட்டி வருகிறது. இதனால் இந்த போட்டி மீதான ஆர்வம் சற்றே அதிகரித்துள்ளது. போட்டியின் நேரலை தொலைக்காட்சியில் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கிலும் சோனி லைவ் செயலியிலும் ரசிகர்கள் கண்டுகளிக்கலாம். இப்போது பலம் பலவீனம் பற்றி காணலாம். ஐசிசி உலக T20 சாம்பியனான இந்திய அணி ஒரு மாதம் 5 நாட்களுக்கு பிறகு தனது முதல் சர்வதேச போட்டியில் இன்று களமிறங்குகிறது. T20 உலகக்கோப்பையில் ஒவ்வொரு போட்டியிலும் வென்ற ஒரே அணி என்பது மட்டுமின்றி அந்த தொடரிலிருந்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டு வரும் அணியும் இந்தியாதான். அனுபவம் மற்றும் இளைஞர் படை நிறைந்த கலவையான இந்தியா சிறப்பான பேட்டிங்கில் ஃபயர் பவர் மற்றும் வலுவான பவுலிங் யூனிட்டை கொண்ட அணியாக திகழ்கிறது. இந்தியா இதுவரை கட்டமைத்த வலுவான T20 அணியாகவும் தற்போதைய யூனிட் திகழ்கிறது. முதல் முறையாக T20 உலகக்கோப்பையை வென்றபோது இந்திய அணியின் பயிற்சியாளராக இருந்த லால்சந்த் ராஜ்புட் தான் தற்போது ஐக்கிய அரபு அமீரக அணியின் பயிற்சியாளராக உள்ளார். இவரது அனுபவம் அவர்களின் எதிர்காலத்தை வலுவாக்கும் என நம்பப்படுகிறது. அதே நேரம் இந்திய அணியை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலான பவுலிங் மற்றும் பேட்டிங் யூனிட் அந்த அணியில் இல்லை என்பதே கலையதார்த்தமாக உள்ளது. இதனால் இந்திய அணியில் பல நட்சத்திர வீரர்களுக்கு இன்றைய போட்டியில் ஓய்வு அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னர் 2016ஆம் ஆண்டில் T20 வடிவில் நடைபெற்ற ஆசிய கோப்பை போட்டியில் மட்டுமே இரு அணிகளும் இதுவரை நேருக்கு நேர் மோதியுள்ளன. அதன் முடிவில் இந்திய அணி ஐக்கிய அரபு அமீரகத்தை 9 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. துபாய் மைதானம் எப்படி? துபாய் மைதானம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பேட்டிங்க்கு சாதகமாக உள்ளது என கூறப்படுகிறது. அதே நேரம் முடிந்த வரையில் குறைந்த நேரத்திலேயே ஆடுகளத்தின் தன்மையை பேட்ஸ்மேன் உணர்ந்தால் மட்டுமே ஆதிக்கம் செலுத்த வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவிற்கும் அதிக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. எனவே டாஸ் வெல்லும் பேட்ஸ்மேன்கள் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்வது நல்ல முடிவாக இருக்கும்.
உத்தேச பிளேயிங் 11 பற்றி இப்போது காணலாம். இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஜிதேஷ் சர்மா, ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் ஆடுவார்கள் என்று தெரிகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்தவரை முகமது வசீம், அலிஷான் ஷரபு, ராகுல் சோப்ரா, ஆசிப் கான், முகமது ஃபரூக், ஹர்ஷித் கௌஷிக், முகமது ஜொஹைப், முகமது ஜவதுல்லா அல்லது ஜாகிர் கான், ஹைதர் அலி, ஜுனைத் சித்திக், முகமது ரோஹித் ஆகியோர் களமிறங்க வாய்ப்புள்ளது.